ஆ
முதல்ல குத்தது வேற, இப்போ ஃபுல்லா கொடுக்க போறது சூற.
ஆ
டம்மு டிம்மு டம்மு டிம்மு போட்டே இருப்பேன். ரத்தம்லாம் கொஞ்சம் கொதிக்குது அவனுக்கு.
கொதிக்குதா?
ரேட்டு போட்டோன்னே சம்பாதிக்க தெரியல, அதனால அவன் அந்த மாதிரி பேசியிருப்பான் அவன் சேனல்லையே.
ஆ ஆ ஆ ஆ
நான் தண்ணியில குளிப்பாடு ஒண்ணுமே பண்ண போறேன்ல ப்ரோ.
ஆ
அவன் பண்ணி ஆயிடுச்சு, போர் அடிக்குது. அது பண்ணி பண்ணி புரியுதா? பண்ணி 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 போர் அடிக்குது.
ஆ 450.
450 ரூபா. போன வீடியோல 550 போட்டேன்.
ஓகே.
விஐபி ஷூப்பா 600.
ஆ 600. ஆஹா ப்ரோ, செம்ம ப்ரோ. வாவ், சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்குது?
பிளாக்கு சூப்பர்.
சும்மா நீங்க எதுவுமே இல்ல ப்ரோ, என்ன கூட ஃபோக்கஸ் பண்ண வேணாம் ப்ரோ.
ஆ ஆ ஆ ஆ என்ன ப்ரோ சூப்பரா இருக்குது.
சின்ன ஒன்னு விட்டு பெரிய வாங்கிட்டு வாங்க ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ.
ஏரா சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்குது? நிறைய கலர் இருக்குது.
ஆ ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்குது.
ஓப்பனா சொல்றேன், நிறைய கலர் இருக்குது. இங்க பாருங்க. டபுள் சைடு ஆறு, இந்த ஒரு சைடு, இந்த ஒரு சைடு, டூ சைடு.
டபுள் சைடா? ஓ ஓ, டூ சைடா?
எல்லாம் முன்னாடி எத்தனை காமிச்சிடலாம்.
ப்ரோ சூப்பரா இருக்கு ப்ரோ,
பேஸ்ட் ஏதாச்சும் இருக்கான்னு காமிச்சிடலாம்.
நல்லா இருக்கு.
ஆடினே இருப்பானா
வேற லெவல் இது. கிரீன் நல்லா இருக்கு ப்ரோ, டார்க் கிரீனு சூப்பரா இருக்கு ப்ரோ.
தரமா இருக்கா? 7 to 10 இருக்குது. கட் சைஸ்ல சைசஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
நான் இப்போதான் இறக்கிருக்கேன் ஃபுல்லா.
ஆ ஓகே ஓகே,
ரம்ஜானுக்கு ஒரு கலெக்ஷன், ரம்ஜானுக்கு அப்புறமா ஒரு கலெக்ஷன். சம்மர் ஆஃபர் இது.
இது நல்லா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா SHOE KING அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ரம்ஜானுக்கு பாத்தீங்கன்னா நல்ல சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க, நல்ல சேலு. ப்ரோ பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருந்தாரு, நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ஸோ ரம்ஜான் கழிச்சு ஃபர்ஸ்ட் வீடியோவா நம்ம திருப்பி ஷூ கிங்ல போட்டுட்டு இருக்கோம். இந்த தடவை பாத்தீங்கன்னா எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ். இது வரைக்கும் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க அந்த கலெக்ஷன்ஸ். ஷூ கிங்ல பாத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நான் சாம்பிளுக்கு சிலது காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, அட்டகாசமா இருக்கு. இதெல்லாம் பிளாக் கலரு, இதுல நிறைய கலர்ஸ் வச்சிருக்காரு. இது எல்லாமே ஓகி shoes தான். ஓகில நியூ கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாத்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய ஷூ கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. அண்ட் பிரைசஸ் பாத்தீங்கன்னா 450ல இருந்து இங்க shoes வந்து அவைலபிளா இருக்கு. மேக்ஸிமம் 600, 650. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிரீமியம். ப்ரோ பாத்தீங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் வரை நம்மளுக்கு ஒரு கேரண்டி மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ 2 வீக்ஸ்ல ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்ததுன்னா நீங்க ஷூ கொண்டு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஷூல யாருமே இந்த மாதிரி நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஷூ கிங்ல ஒரு கேரண்டி மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு குவாலிட்டி வந்து கண்டிப்பாக 100% இருக்கும். நம்பி நீங்க வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அண்ட் சில shoes பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுக்குறாரு, 350, 400 ஃபிளாட்டாக கொடுக்குறாரு. அதெல்லாம் நான் வீடியோவில் தெளிவாக காட்டுறேன். அண்ட் சில ஷூ பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து 400 ருபீஸ் நீங்க எடுத்துக்கலாம். அது வந்து சாக்ஸ் டைப் shoes. அது மட்டும் இல்லாமல் செப்பல்ஸ் நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காரு. சில பிராண்டட் இதெல்லாம் வச்சிருக்காரு. அண்ட் கேப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ்க்கு கொடுக்குறாரு. அதுல வெல்வெட் கேப்ஸும் இருக்கு. அதெல்லாம் ரேட் அதிகம். பட் இங்க 120, 100 ருபீஸ் கூட கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. நிறைய அக்சசரிஸும் வச்சிருக்காரு. இப்போ வீடியோல போயிட்டு நம்ம ஷூ கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம். அண்ட் என்னென்ன பிரைசஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள.
ஹாய் ப்ரோ. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
தரமா இருக்கிறேன்.
ஓகே, ரம்ஜான்லாம் ரம்ஜானா?
டைட்டா வியாபாரம், டைட்டா வியாபாரம். ரம்ஜான் அன்னைக்கு எப்பவுமே டைட்டு.
ஓகே, சரி, ஓகே.
சப்போர்ட் தரமா பண்றாங்கப்பா. நம்பி கொடுக்கலாம், நம்பி ஷூ இறக்கலாம்.
ஆ ஓகே.
சப்போர்ட்டுக்கு நல்லா பின்னாடி பார்த்தவங்க தரமா கலெக்ஷன் இறக்கிட்டேன் ஃபுல்லா.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ
முதல்ல குத்தது வேற.
ஆ.
இப்ப ஃபுல்லா கொடுக்க போறது சூர.
சூர ரைமிங் நல்லா இருக்கு.
அதுதான் அதுதான்.
ஆ.
இது டைலாக் புதுசு புதுசா வரும் எப்பவுமே.
சரி சரி.
டம்மு டிம்மு டம்மு டிம்மு போட்டுனே இருப்பேன்.
ஆ ஆ.
450 ரூபா போடுவேன், 430 ரூபா போடுவேன்.
சரி.
டப்புன்னு 400 ரூபா வந்துருவேன்.
ஆ ஆ.
நானே சைக் ஆயிடுவேன். ஏன்னா சின்ன பையனை ஒரு குளிப்பாட்டு பண்ணும் ப்ரோ, கொஞ்சம் ரத்தம்லாம் கொஞ்சம் கொதிக்குது அவனுக்கு.
சரி சரி. கொதிக்குதா?
ரேட்டு போட்டோன்னே சம்பாதிக்க தெரியல, அதனால அவன் அந்த மாதிரி பேசியிருப்பான் அவன் சேனல்லையே.
ஆ ஆ ஆ ஆ. சரி.
அவனை கலாச்சி ஒண்ணுமே பிரோஜனம் இல்லை ப்ரோ.
ஆ.
என் வேலையை நான் பார்த்துன்னு போறேன்.
சரி.
அவன் இல்ல நான் வயசுக்கு பெரியவன் இருந்தாலும் என்கிட்ட வியாபாரத்துல சின்னவன் தான்.
ம். ஆ.
நல்லா புரிஞ்சுக்க சொல்லுங்க முதல்ல, புரியுதா?
ஓகே. ஆ ஆ ஆ ஆ.
கலாயில சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், கத்துக்க சொல்லுவாங்க என்கிட்ட வந்து பிசினஸ்.
சரி.
அதுதான் சொல்றேன், நான் டியூஷன் எடுக்கிறது எல்லாமே ரெடியா இருக்கிறேனே.
ம்
நான் சொன்னேன் கத்துக்க சொல்லுங்க முதல்ல.
ம் ம். ஓகே.
குத்தது வேற, நான் கொடுக்க போறதே இப்ப சூர.
சூர. ஓகே.
அதுதான் சூரலியே நம்ம இப்ப போறோம், ரைமிங்லயே போறோம், தரமா போறோம், அவனை முடிக்க போறோம்.
ம். ரைமிங்ல. ஆ. சரி சரி.
அவ்வளவுதான்.
ஆ
அவன் தண்ணியில குளிப்பாட்டு ஒண்ணுமே பண்ண போறேன்ல ப்ரோ.
ஆ.
அவன் பண்ணி ஆயிடுச்சு, போர் அடிக்குது. அது பண்ணி பண்ணி, புரியுதா? பண்ணி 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 போர் அடிக்குது.
ஆ.
அவனுக்கும் பெல்ட்ல அடிக்கணும்னா என்னால முடியாது ப்ரோ, தலை வலிக்குது ப்ரோ ரொம்ப, புரியுதா?
சரி. ஆ ஆ.
அவனை பெல்ட்ல அடிச்சு போயினே இருப்பான் ப்ரோ.
ஓகே.
எல்லாருக்கும் அவன் வேலையை நான் பாத்துட்டு போவேன் ப்ரோ, ஜாலியா இருக்கிறேன்.
ஆ ஆ.
அதுவுமே நோண்டல, அம்மா அவன் நோண்டிட்டான்.
சரி. ஆ.
ஆமாப்பா என் ரேட் இதுதான், ஓப்பனா சொல்றேன் ப்ரோ, என் ரேட் இதுதான் ப்ரோ.
ம். சரி.
650 700 ப்ரோ, இதுதான் ப்ரோ என் ரேஞ்சு.
ஆ. சரி.
குவாலிட்டி தரமா இருக்கும். ஒரே இடத்துல எடுக்கிறேன், ஒரே இடத்துல பண்றேன்னா ஒருத்தன் அம்மிக்கிறதுக்கும் கம்மியா குவாலிட்டி கொடுக்கறதுக்கும் ஒரு ரேட் இருக்குது.
ம். ம். ஓகே.
நான் ஹை ரேட்டா கொடுக்குறேன்னா அது ஒரு குவாலிட்டி இருக்குது.
ஓகே.
பாக்ஸ் ஒன்னா இருந்தாலும் குவாலிட்டி இருக்குல்ல, புரியுதா ப்ரோ?
ஓகே. ம் ம் ம்.
ஸ்டார்டிங் ப்ரோ பேசியிருந்தா வேலையை தட்டி விடுங்க, மக்கள் தான் வந்தா வெட்டிடுங்க, சரியா?
சரி சரி. ஆ ஆ.
450 ரூபா.
450.
போன வீடியோல 550 போட்டேன்.
ஓகே.
ரம்ஜான் அன்னைக்கே ப்ரோ 3 மணி வரைக்கும் கடை இருந்துச்சு, 600 வித்தேன்.
ஆ. ஓகே. 600. ஆ ஆ ஆ.
ஸ்டார்டிங் சொல்லிடுறேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கடையை பாருங்க, ஃபுல்லா மாத்திட்டேன்.
ஆமாம், எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க.
ஃபுல்லா A to Z change பண்ணிட்டேன். அவ்வளவு சப்போர்ட்டுக்கோசம் சேஞ்சே பண்ணிட்டேன்.
ஆ. ஓகே.
ஸ்டார்டிங் 450 பா நம்ம கிட்ட.
450. ம்.
ஷூக்கிங்ல 450. எப்படி மொபைல் கிங் சப்போர்ட் பண்றீங்களோ ஷூக்கிங்ல தரமா பண்ணிருக்கீங்க 450.
ஓகே. கண்டிப்பா. 450. ஓகே.
கலெக்ஷன் எல்லாம் தரமா காமிக்கிறேன்.
சரி
சின்ன பையனை தட்டி விடுங்க, பெரிய பையன் வரங்க.
சரி சரி.
ஓகே அப்புறம் விஐபி ஷூப்பா 600.
ஓகே. ஆ. 600. ஓகே.
600, 500 ரூபாய்லாம் இல்ல, 600 நம்ம கிட்ட.
ம் ம் ம். 600. ஓகே.
ஓப்பனா சொல்றேன், ஸ்டார்டிங் 450, 600, 650 தான் கிட்ட லாஸ்டா இருக்கும்.
ம். லாஸ்ட். ஓகே.
அவ்வளவுதான். 700 சொல்லி 650 கூட கொடுப்பேன்.
சரி
கம்மி தான் பண்ணுவேன் தவிர அதிகமா ஏத்த மாட்டேன்.
சரி.
வீடியோ பார்த்துட்டு தாராளமா ஃபுல் வீடியோ பார்த்துட்டு வாங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஓகே ஓகே.
கம்மி பண்ணுவேன், நீங்களே பார்த்தவங்க.
ம் ம். சரி.
600 ப்ரோ.
ஓகே.
சரியா?
ம்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க.
ஓகே. ம்.
இது ப்ரோ 550 ப்ரோ. இது போன வீடியோல கட் சைஸ் மட்டும் தான் இருக்குது இதுல.
550. ஓகே. ம்.
550 இதெல்லாம்
ஓ, இதெல்லாம் ரொம்ப fast moving.
Fast moving baggy சொல்லு, டங்கி சொல்லுது, சரியா?
ஆமாம். ஆ ஆ.
ஆனா பேக்கி பேண்ட்டுக்கு போடலாம், normal pant, Joggers pant, எல்லா இதுக்கும் பிளைன்ல இதெல்லாம் டபுள் கலர் எல்லாமே பிளைனால எதுக்கும் போடலாம்.
okay okay. ம். போடலாம். ஆமாம்.
550. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி போட்டுவாங்க.
சரி சரி.
ஷூக்கிங் பேர் மட்டும் சொல்லுங்க, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே.
முடிஞ்சா ப்ரோ? இப்ப காமிச்சலாமா 650 700 குவாலிட்டிலாம் பார்த்தவங்க.
ம் ம். ஆஹா ப்ரோ, செம்ம ப்ரோ, வேற லெவலு.
எப்படி இருக்குது?
நியூ கலெக்ஷனா?
எவ்வளவு கொடுக்கலாம்? 700 800 கொடுத்தான்.
ஆ
ஒருத்தன் இம்பார்ட்டன்ட், ஒரு என்ன இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டான்.
ஆ ஆ.
ப்ளூ கலர் போட்டிருப்பான். ஆனா நம்ம சேனல்ல இல்ல, வேற சேனல்ல வேற ஒருத்தன் சொல்லிப்பான்.
ஓகே ஓகே.
வேற ஒருத்தன் ப்ரோ, வேற ஒருத்தன் போட்டிருப்பான்.
ஆ
3 ஷூ 1000 ரூபாய்க்கு கொடுக்குற, 3 ஷூ 300 ரூபாய்க்கு கொடுக்குற, அப்படியே செத்துருவான்.
ஆ ஆ
சொல்லும் போதுலாம் இதாங்க 3 ஷூ 1000 ரூபாய், 3 ஷூ 600 ரூபாய். ஏமாத்திர நல்லா மக்களுக்கே தெரியுது. அதுல வேற நீ கடை ஓப்பன் பண்ணி உட்கார வச்சிருக்கிறியா, அதுல வேற ரோட்ல வேற போர்டு வச்சுட்டேன். சொல்லி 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 கலாச்சி கலாச்சி துப்பி துப்பி துப்பியா வச்சுட்டேன். புரியுதா? துப்பு துப்பு துப்பியே வச்சுட்டேன்.
Okay okay.
திருப்ப தண்ணியில உனக்கு தண்ணி இல்லை கேட்டேன். நிஜமா சொல்றேன், தண்ணி இல்ல, வெயில் மாசம், என்னால முடியல.
சரி சரி. ஆ ஆ சரி சரி.
வேற ஏதாச்சும் பண்ணலாம், புரியுதா?
ஆ ஆ
வேற ஏதாச்சும் ஐடியா பண்றேன், நெக்ஸ்ட் வீடியோல ஐடியா பண்றேன்.
ஆ
வேறத்துக்கெல்லாம் இல்ல, ஜாலியா கலாய்க்கிறேன், புரிஞ்சுப்பான்.
சரி சரி. ஆ Okay okay. ஆனால் நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
650 கலெக்ஷன் காமிச்சினே இருப்பேன்ப்பா.
ஆ ஆ இதில் சைஸு என்னவா இருக்கும்?
7 to 10.
7 to 10.
10 size இல்ல என்கிட்ட.
ஆ ஆ ஆ ஒரே ரேட்டு தான்.
10 சைஸ் ரேட் ஜாஸ்திலாம் இல்ல, ஒரே ரேட் அவ்வளவுதான்.
ஓகே.
7 to 10, 11 12 50 rupees ஜாஸ்தி.
ம் Okay okay. Wow, இந்த கலர்ஸ் நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்குது?
எல்லாம் நியூ கலெக்ஷனா வெயிட்டாக இருக்கே வச்சிருக்கீங்க. பிளாக்கு சூப்பர்.
சும்மா நீங்க எதுவுமே இல்ல ப்ரோ, என்ன கூட ஃபோக்கஸ் பண்ண வேணாம் ப்ரோ.
ஆ ஆ ஆ ஆ சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு கலெக்ஷன்.
சின்ன ஒன்று விட்டு பெரியவங்கிட்ட வாங்க ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ. நீங்க மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க ப்ரோ. தரமா காமிங்க பாருங்க. 650, 7 to 10, 7 to 10, 650, 600 கொடுத்துருவேன்.
பா, எவ்வளோ கலரு? ம் 10. Okay. 650. ஓகே.
50 rupees கம்மியா இருக்குதுல, அப்புறமா கொடுக்கலாம், கதையா வேணாம், கம்மி பண்ணிட்டு எடுத்துட்டு போங்க.
ம் ம் ஓகே ஓகே.
புரியுதா?
ம்
எதுனா அது சொல்லிட்டு போயிடுவாங்க, திருப்பி வரமாட்டாங்க. அதனால அந்த எனக்கு வேணாம், புரியுதா? அதனால வந்து குத்துறேன் மக்களுக்கு.
ஆ ஓகே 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 ஓகே.
கவர்ல இருந்து தான் எடுக்கிறேன், ஃப்ரெஷ். மோந்து கூட ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
<laughs>
வேற ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் தரமா இருக்குது.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
650ல 600 குத்துறேன். சரிதா? அதான் வீடியோ ஸ்கிப் பண்ணா போறேன், கட் பண்ணாதீங்க, அப்படியே போடுங்க. அது செம தரமா போய் நேரு ரைமிங்கா சொங்கி மொங்கி.
சரி சரி. ஓகே ஓகே. ம் 600.
600, 650ல 600, 650 தான் கொடுப்பேன்ல, 600 கொடுத்துருவேன்.
ம் Okay okay.
Okay bro, அது கீழே கம்மி பண்ணீங்கன்னா நான் போயிடுவேன் கடை மூட்டு.
ம்
நான் போனா நான் இங்க உட்கார மாட்டேன் உங்களுக்கோசரம். நான் 3 கடையிலுமே உட்கார மாட்டேன், நான் வீடியோ போய் தூங்கிடுறேன்.
சரி சரி. ஓகே.
இதாயிடுச்சா ப்ரோ?
ம்
இந்தாங்க ப்ரோ,
ஓகே. இது நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு.
இருக்குது ப்ரோ.
பிளாக்கு ஒயிட்டு சூப்பராக இருக்கு.
எவ்வளோ கொடுக்கலாம்? 500.
ஆ 500. ஓகே.
ஓகே, 500 இருக்குது.
ம்
ஒரு ஒரு மாடல் ஒரு ஒரு ரேட்டு, இன்னொரு மாடல் இன்னொரு ரேட்டு, எல்லாமே என்கிட்ட 650லாம் இல்ல, ஒரு ஒரு மாடல் எல்லாமே இருக்கு ப்ரோ.
அதான் அதான் 450லேருந்து இருக்கு.
கலெக்ஷன் தரமா இருக்கும். பேஸ்டிங் தெரியாது, மோல்டிங் சிலது பேஸ்டிங் சொல்லியிருக்கேன்ல, ஒரு வாரம் சொன்னல, 2 வாரம் எடுத்துவாங்க.
ஓகே. சரி.
போன வீடியோல வாரண்டி ஒரு வாரம் சொன்னேன், 14-15 டேஸ் எடுத்துவாங்க.
ம் ஓகே.
ஓடாம வச்சிருந்தீங்கன்னா மாத்திக்கிறேன்.
சரி சரி.
ஓகேவா? 500 ப்ரோ.
ம் ம் ஓகே.
கலெக்ஷன் கிரே இருக்கு, பிளாக் இருக்கு. ஓகேவா?
ம் ஓகே.
இது ஒன்று போயிடலாமா? இதான் தரமா ஒன்று எத்தனை வரேன்.
என்ன ப்ரோ சூப்பராக இருக்குது. ஏரா சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்குது? நிறைய கலர் இருக்குது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஓப்பனா சொல்றேன், நிறைய கலர் இருக்குது. இங்க பாருங்க,
நல்லா இருக்கு இது. சாண்டில் கலரு 650யா?
எவ்வளவு கொடுக்கலாம்? 650.
ஆ
650 இது மட்டும். ஏர் மட்டும் ஃபுல்லா டபுள் சைடு ஏர்.
டபுள் சைடா?
இந்த ஒரு சைடு, இந்த ஒரு சைடு, டூ சைடு, இந்த ஒரு சைடு, இந்த ஒரு சைடு.
ஓ ஓ டூ சைடா? ஓகே.
சோலு மாறிச்சு, சரியா?
இல்லை நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
தரமா இருக்கும்.
போட்டாலும் நல்லா சூப்பராக இருக்கும்.
கலரும் டிஃப்ரெண்டா ரிச் லுக்கா இருக்கும்.
ஆமாம்.
கலர்ஸ் அதிகமா இருக்கு ப்ரோ, பார்த்து சொல்லுங்க.
ம்
கலர்ஸ் இங்க பாருங்க, ஒயிட் இருக்கு, சரியா?
ம்
நிறைய கலர் இருக்கு.
ஒயிட்.
ப்ளூ வித் கிரே இருக்கு, சரியா?
ஆ ஓகே.
நிறைய கலர் இருக்கு. அதுக்கப்புறம் இது ஒரு மாடல் ப்ரோ. அதான் 600 இது 550 கொடுத்துறேன்.
ஓ 600, 550.
அதே சொல்லு சரியா?
ம். ஓகே.
மாடல் வேற, இந்த சைட் பிளைன், இந்த சைட் டிசைன், கலர்ஸ் அதிகமா இருக்கு.
மாடல் வேறு. ஓகே. டிசைன். ம்.
சரியா? இதுல பில வந்து பிஸ்தா கலர் இருக்கு, பிளாக் கலர்ல இருக்கு.
ம். Black. Okay.
பாத்தோங்க. 550 550 குத்துறேன்.
550. Okay.
500 இல்ல 550 குத்துறேன்.
ம். ஓகே.
சரியா? இன்னும் தான் நிறைய இருக்குது. 600, 650 இது 600 குத்துறேன்.
600, 600. ஓகே.
நிறைய கலர் இருக்கு.
ம்.
பிளாக் அண்ட் ஒயிட் இருக்கு, ப்ளூ அண்ட் ஒயிட் இருக்கு, கிரே அண்ட் ஒயிட் இருக்கு, நிறைய இருக்கு.
ம். ம். ஓகே.
விஐபில பார்த்தவங்க ப்ரோ, விஐபில நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஆ. ஓகே.
கிரே இருக்கு, பிளாக் இருக்கு, சாண்டல் கலர் இருக்கு, ஒயிட் இருக்குது, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது, கிரே இருக்குது, நிறைய ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது ப்ரோ.
ஓகே. ஓகே. ம். கலர்ஸ் நிறைய இருக்கு.
நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய கலெக்ஷன் வாங்க.
ம்.
டூ பார்த்தோம்.
ஓ, நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு ப்ரோ.
இதெல்லாம் வந்து பார்த்து நல்லா முன்னாடி ஏத்துனாங்க, காமிச்சிடலாம். பேஸ்ட் ஏதாச்சும் இருக்கான்னு காமிச்சிடலாம்.
இல்லை இல்லை, நல்லா இருக்கு.
ஆடினே இருப்பானா.
வேற லெவல் இது.
கிரீன் கலர் பாருங்க,
ஓகே. ஓ, க்ரீன் நல்லா இருக்கு ப்ரோ. டார்க் க்ரீனு சூப்பராக இருக்கு ப்ரோ.
தரமா இருக்கா? 7 to 10 இருக்குது.
ஓகே. ஓகே.
கட் சைஸ்ல சைசஸ் இருக்குது. நான் இப்போதான் இருக்கேன் ஃபுல்லா.
ஆ. Okay okay.
ரம்ஜானுக்கு ஒரு கலெக்ஷன், ரம்ஜானுக்கு அப்புறமா ஒரு கலெக்ஷன். சம்மர் ஆஃபர் இது, தயவு செய்து சம்மர் ஆஃபர்.
இது நல்லா இருக்கு. சம்மர் ஆஃபர். ம்.
அவ்வளவுதான்.
ஓகே ஓகே.
கண்ணாடி போடுங்க, வெயில்ல சுத்துங்க, அதுதான் அதுதான்.
ம். கண்ணாடி போட்டு வெயில சுத்து. ஆ.
இல்லைன்னா அடிக்கும்ல கண்ணிலே, அங்க அடிக்கக்கூடாது, இங்கதான் அடிக்கணும்.
ஏ, சரி சரி.
தயவு செய்து 100 ரூபா பெட்ரோல் போய் அங்க போகாதீங்க, இங்க வாங்க.
ஆ, சரி.
550 கொடுத்துறேன்.
550 நல்லா இருக்குது.
கட் சைஸ் இருக்குது, 550 கொடுத்துறேன்.
550. ம்.
அதே சொல்லு ஒன் சைடு தான் ஆறு, டபுள் சைடுல ஏ மட்டும் தான் இருக்கும், சிங்கிள் சைடு தரமா இருக்கும் ப்ரோ.
ஆறு. ஓகே. ஆனால் லுக்காக இருக்கு. ம்.
கலெக்ஷனு பாருங்க.
ஓகே.
லேடிஸ் யூனிசெக்ஸ் கூட வந்துச்சு.
Okay, ladies. ஆ.
450.
450.
இதெல்லாம் வந்து 450 பாருங்க.
ஓகே. ம்.
இதுலயும் 450 இருக்குது.
ம்.
இன்னும் நான் காமிச்சிடறேன். இதுலயே அதுல 450ல காமிச்சிடல, ப்ளூ கலரு, இதுல சாண்டல் காமிச்சிடறேன்.
ஓகே. சாண்டல். ஓகே.
சரியா? இது இருக்குது.
ம்.
இதுல வந்து நிறைய ஏர்ஸ் இருக்குது, அப்படியே காமிச்சிருங்க லைனா.
ஏர்லாம் நிறைய வச்சுருக்கீங்க.
நிறைய ஏர் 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 ஏர். இப்போ ஃபுல்லா ஸ்டார்.
ம்.
ஸ்டார்லாலே நம்ம கிட்ட ஃபேமஸ் முதல்ல.
ம். ம்.
இப்போ ஸ்டார் வந்துச்சு ஃபுல்லா.
ஸ்டாரு.
இந்த மாதிரி கூட இருக்குதுண்ணா, இந்த மாதிரி கூட ஃபுல்லா இருக்குது.
ஓகே. ஓ.
இந்த மாதிரி டீசென்டா இருக்குது.
ம்.
பசங்க போறது, அங்கிள்ஸ் போறது, எல்லாமே புள்ளிங்க போறது, A to Z இருக்குது.
ம். ம். எல்லாமே ஓகே. ஓகே.
ஸ்போர்ட்ஸும் இருக்குது,
ஸ்போர்ட்ஸ் இருக்கா?
முதல்ல இருந்தே இருக்குது.
ஓகே.
குவாலிட்டி மாத்திட்டேன் ஃபுல்லா.
ம்.
ஃபுல்லா டேக்கோட அவனா இருக்கிறது நம்மளே இருக்கலாம்.
ஓகே. ம்.
இதோட ஃபீல் எப்படி இருக்கு தூக்குனாலே, பாக்ஸ் ஓப்பன் பண்ணாலே தரமா இருக்கு பாருங்க. லெஸ் வெயிட், அவ்வளவுதான்.
வெயிட்டே இல்லையே.
தரமா இருக்குதா?
சூப்பராக இருக்கு.
இதுதான் ஜாக்கிங்கு வாக்கிங்கு போட்டுன்னு தாராளமா போகலாம்.
இந்த மாதிரி தான் நிறைய பேர். ஆமாம், அந்த ட்ரெட்மில்லு மேலெல்லாம் நல்லாயிருக்கும்.
எவ்வளோ கொடுக்கலாம் ப்ரோ? இப்போதான் கஸ்டமர் 600 கொடுத்தேன், 550 கொடுத்துருங்க.
ம். 550 கொடுத்தலாமா? ஓகே.
பேக்கிங்காக தரமா இருக்கும் நம்ம கிட்ட. இது மட்டும் இல்ல, நிறைய கலர்ஸ் இருக்குது.
ம்.
இது 500 ரேடியோ.
ஓகே.
இதுவும் லெஸ் வெயிட் தான்.
ம். நல்லாயிருக்கு.
500 கொடுத்துறேன்.
500.
550, இது 500.
ம்.
சரியா? நிறைய இருக்குது, நிறைய கட் சைஸ்லாம் ப்ரோ.
ம்.
இந்த சைடு வந்துருங்க ப்ரோ.
ஓகே.
ஒரு ஆஃபர் மக்களுக்கு கொடுத்துடலாம். இந்த சைடு, ஆமா, இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லா 350 400 ப்ரோ.
எது இதுவா? ஆ. ஆ. ஓ.
இது இருக்குது ப்ரோ ஃபுல்லா ப்ரோ.
ம்.
இங்க இருந்து இங்க பாதி நான் பசங்க சொல்லிடுறோம் ப்ரோ.
ஓகே ஓகே.
இங்க ஃபுல்லா இருக்குது bro cut size bro.
Okay. இந்த side.
400 350 bro.
Okay. 350, 400.
400 ரெண்டு கொடுப்பேன்.
ஓகே.
ஓகே.
400க்கு ரெண்டு. ஓகே.
இது இந்த model Socks cloth model நிறைய இருக்கு.
okay. okay. Okay.
அது கழுவுனா போயிடும்.
ம்.
என்னது இது வந்து கட் சைஸ் 7 போவோம், 8 போவோம், 9 10 நின்றோம், 9 10 போவோம், 7 8 அப்படியே நின்றோம்.
கட் சைஸு. ம். ஓகே.
சோ அதனால ஃப்ரெஷ் பீஸ் தான், அழுக்கலாம் இல்ல.
ஆ ஆ ஆ.
இங்கெல்லாம் ஃபுல்லா பாக்ஸ்ல அழுக்கலாம் இல்ல. ஃப்ரெஷ் பீஸ் 400 350 கொடுத்துறேன் கம்மி பண்ணி.
ஓகே ஓகே.
ஆனா தரமா இருக்கு கலெக்ஷன், அதே கலெக்ஷன் தான்.
ம்.
கொஞ்சம் வந்து ஒரு மாசம் அந்த மாதிரி ஓப்பனா சொல்லிடுறேன்.
Okay okay.
சரி, லோஃபர்ஸ் ப்ரோ 500 ப்ரோ நம்ம கிட்ட.
லோஃபர். ஆமாம். ம். 500.
450 500ல இருந்து ஸ்டார்ட் ப்ரோ.
ம்.
Loafer.
LV bro.
Okay.
பார்த்தோங்க இந்த மாதிரிலாம் மினி மாடல்ஸ்.
ம். ஓகே ஓகே.
இதெல்லாம் வந்து 500 ப்ரோ.
ம்.
ஓப்பனாக சொல்ல 500.
Okay okay okay.
velvet
ம்.
ஃபுல்லாக வெல்வெட்டு கிரே நிறைய காமிச்சிடறேன், அப்படியே வாங்க.
ஓகே. ம்.
ஏகப்பட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு ப்ரோ.
இதில் sizes 7 11 12 இருக்கு.
ரொம்ப 7 to 10, 7 to 10, 11 12. இதுலலாம் 11 12 தாராளமா இருக்கும்.
ஓகே.
புரியுதா?
லோஃபரில்.
லோஃபர்ல தாராளமா 11 12 நம்பி வரலாம்.
ம் ம்.
10 10 பேரை கூட்டிட்டு வந்தாலும் இருக்குது நம்ம கிட்ட.
ஓகே.
போன வாட்டி சொன்ன மாதிரி தான் கோயம்புத்தூர்ல வந்தாலும் சரி, பெங்களூர்ல இருந்து வந்தாலும் சரி, அரேஞ்ச் பண்ணி தாராளமா கொடுப்பேன்.
சரி.
ஆனா ஒரு கமெண்ட் கூட பேட் கமெண்ட் இல்ல, எப்பவுமே வராது.
இல்லை, லாஸ்ட் டைம் வரல. ம்.
ஜென்யூனா பண்றோம்ல.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி பாருங்க,
ம். ஓகே.
450, 450ல இருந்து ஸ்டார்ட் லோஃபர்ஸ்.
450. ம்.
அதுவும் கேஷுவலும் 450ல இருந்து ஸ்டார்ட்ஸ் ப்ரோ. நிறைய இருக்கு ப்ரோ.
Okay okay.
Video ரொம்ப லாங்கா போனா மக்களும் பார்க்க மாட்டாங்க, போர் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்.
பார்த்தோம் கலெக்ஷன் எவ்வளோ.
நல்லாயிருக்கு.
shoes சப்பல்ஸ்லாம் வந்து 180ல இருந்து ஸ்டார்ட் ப்ரோ.
180லேருந்து.
ஃபுல்லா 180 தரும்.
Okay okay.
இது ஃபுல்லா ஏபிஎல் ப்ரோ.
ம்
ஃபுல்லா ஏபிஎல், ஃபுல்லா பிராண்டட் தான். ஸ்பார்க்கு, ஏபிஎல் ஃபுல்லா இந்த மாதிரி ஃபுல்லா பிராண்டட் ப்ரோ.
ம் ம். ஓகே ஓகே.
காப்பிலாம் இல்ல ப்ரோ.
ம். ஓகே.
கிராக்ஸ்லாம் 350, 200 starting.
ம் ம்.
Crocs 200 bro starting.
Okay. Crocs.
ஃபுல்லா லேடிஸ் ஷூ இருக்குது 250, 200.
ம் ம்.
புரியுதா ப்ரோ? நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய அப்படியே பக்காவா காமிச்சிருக்கேன்.
ஓகே ஓகே. ஆ.
இந்த மாதிரி வேற ஸ்டாக் கூட வேணும்னா எல்லாமே இருக்குது. பஜார் சைட்லாம் நீங்க போனீங்கன்னா நீங்க தாராளமா வந்து 500, 600 விற்பாங்க.
ம்.
நம்ம கிட்ட ஃபுல்லா கம்மி. அதே ஏபிஎல் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது எம்ஆர்பி பாக்ஸ்ல 400 ரூபாய் போட்டிருக்கு.
400 ரூபா.
எம்ஆர்பியோட நம்ம கம்மி தரோம்.
கம்மியாக கொடுக்குறீங்க.
ஓகேவா?
ஓகே.
அதோட கம்மி நம்பிக்கை நீங்க வரலாம்.
ம்.
அதே வருதுன்னா நம்ம கடைக்கு வந்தாலே போதும் ப்ரோ. கலெக்ஷன் நீங்க வெளியில பாத்துட்டு தாராளமா வந்துடலாம்.
கண்டிப்பாக.
டிஸ்பிளே இருக்கும் கம்பல்சரியா.
ம்.
புரியுதா? நிறைய கலெக்ஷன், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
ம்.
தரமா ஏசி போட்ட சம்மருக்கு மக்களுக்கு எல்லாம் வந்து நானே வந்து நாடா இது அவ்வளவு வேர்வை ஊத்துது.
ஆமாம். ஆ ஆ ஆ.
பாவம் வந்தானா ஒரு கஸ்டமர் ஒரு ஷூ எடுக்கிறதுக்கு வரான்.
ஆமாம்.
அவன் யோசிப்பான், நின்ட்டு யோசின்னு வாங்கிட்டு போவான். ஏன்னா அந்த வெயில் காலத்துல அவன் ஒருத்தன் வந்து ஒண்ணு வாங்குவான், போடா போலாம் அப்புறமா வந்து வாங்கிக்கலாம்.
ம் ம்.
அது ஒரு இருக்குது ப்ரோ.
நல்லா இருக்கு.
மக்களுக்கு செட்டிங் எல்லாமே பண்ணிருக்கேன்.
செட்டிங்லாம் செம்மையாக பண்ணிருக்கீங்க.
புரியுதா?
ஓகே.
இது முடிஞ்சிச்சா பாருங்க.
ம்.
இது ஃபுல்லா இந்த வாட்டி அவ்வளவு சப்போர்ட் கொடுத்தனால கடை மாறிச்சு.
ஓகே. மாறிச்சு. ம் ம்.
புரியுதா? எந்த கிளாஸ் எடுத்தாலும் 100 ரூபாய்.
100 ரூபா கிளாஸா?
இங்க மட்டும் இல்ல, இங்க இருக்குது பாத்துக்கோங்க.
ஓகே ஓகே. ம்.
எந்த சென்டா இருந்தாலும் 180, 100 rupees, 150, 100, 150, 180.
ம். okay Okay.
Denver எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலும் சரி, 100, 150, 180.
ம் ம். 180. ம்.
கேப் ஃபுல்லா 120 ரூபா bro.
120 ரூபா. Okay ம்.
Velvet cap bro. நீங்க வெளியில கேட்டு நீங்க தாராளமா கேப்லாம் கேட்டு நீங்க தாராளமா வரலாம் ப்ரோ.
ஓகே.
நீங்க 120 ப்ரோ.
இதுவும் 120 தானா?
எது எடுத்தாலும் 120, 100 குத்துருவோம் ப்ரோ.
பரவாயில்லையே.
20 நாள் என்ன ஆயிட போகுது?
100 கூட. ஆ.
அவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க, குடுக்கிறதுக்கு அவ்வளவு பெரிய விஷயம் ஆயிட போகுது.
சரி சரி சரி. ஓகே.
ஃபுல்லா பார்த்தவங்க 120, 100 ருபீஸ்.
ம்.
எந்த கண்ணாடி எடுத்தாலும் 100 ரூபாய்.
100 ரூபா. ஓகே.
சரியா ப்ரோ?
ம்.
எந்த பர்ஸ் எடுத்தாலும் 100 ரூபாய்.
100 ரூபா.
லெதர் பர்ஸ் 115 போட்டிருக்கேன் எம்ஆர்பி, 100 ரூபாய்.
ம். ஓகே ஓகே. 100 ரூபா.
இதுலயே 50 ரூபா கம்மி. பர்சன் கிட்ட சொல்லிடுறேன். இப்போ வீடியோ கொஞ்சம் பார்க்கலன்னா பசங்க வந்து கஸ்டமர் கிட்ட ரேட் அதிகமா சொல்லிடுறாங்க.
சரி. கண்டிப்பா.
ஓப்பனா சொல்லி பெல்ட் 100 ரூபாய், லெதர் பெல்ட்.
ம் ம்
குவாலிட்டி நிறைய இருக்கு bro. Crocs, loafers, casual, running shoe, sports shoe, chappals, A to Z இருக்கிட்ட.
ம்
நெக்ஸ்ட் வீடியோ வந்து mount road branch plus mobile கடை. நாளைக்கு நம்ம வீடியோ போட்டுறோம். மறக்காம நம்ம Insta page Rani vlog channel plus பாத்தீங்கன்னா ஷூக்கிங்கை ஃபாலோ பண்ணிச்சோங்க. ராணி விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி முதல்ல குத்தது வேற, இப்ப கொடுது ஃபுல்லா சூற. புரியுதா?
ம்.
தரமா வாங்க, புச்சின்னு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சைட்ல பெல் பட்டன் வரும், தட்டி தூக்குங்க.
Okay bro, thank you. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கலெக்ஷன்ஸ்லாம் நியூ கலெக்ஷன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா ஷூ கலெக்ஷன் சூப்பராக இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இருக்கு. ரேட்டு கொஞ்சம் ஹை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம், பட் குவாலிட்டி செம்மையா இருக்கு. 450லேருந்து இருக்கு. உங்களுக்கு லோ பட்ஜெட்லையும் இருக்கு, ஹை பட்ஜெட்லையும் இருக்கு. அந்த ஹை பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி எக்ஸலண்டா இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அது பார்த்து நீங்கள் ஃபீல் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மணிக்கு கண்டிப்பா உங்களுக்கு வர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் சில ஆஃபர் ஐட்டம்ஸ் சொல்லியிருப்பாரு, கட் சைஸஸ், அது வந்து உங்களுக்கு ஃபிளாட்டா 350 400க்கு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதுன்னா எடுத்துக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு 550 600 வித் shoes தான். ஃபிளாட்டா நம்மளுக்கு 350 400 கொடுத்துறாரு. அண்ட் செப்பல்ஸ் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. கிராக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 200ல இருந்து இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கு குவாலிட்டி. ஏர் ஷூஸ்ல சூப்பர் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நீங்க வீடியோல பாத்திருப்பீங்க. டபுள் சைடுமே ஏர் shoes. ஏர் shoes பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. வீடியோல வந்து சாம்பிள் மட்டும் தான் ப்ரோ காட்டியிருப்பாரு. எல்லாத்துக்குமே கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அதுதான் மெயின். ஒரு கலர் மட்டும் காட்டல, எல்லாமே ஒரு 5 to 6 colours வந்து அவைலபிளா இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா 7ல இருந்து 10 வரைக்கும் அவைலபிளா இருக்கு. அண்ட் லோஃபர்ஸ் பாத்தீங்கன்னா பிக் சைஸஸும் இருக்கு, 11 12 இருக்கு. லோஃபர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 500 450 அந்த ரேஞ்சஸ்ல உங்களுக்கு அந்த லோஃபர்ஸ் இருக்கு. கேப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 120 100 ருபீஸ் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. பர்ஸ், பெல்ட் எல்லாமே 100 ருபீஸ் ஃபிளாட்டா கொடுத்துறேன். அதே மாதிரி கிளாஸும் பாத்தீங்கன்னா 100 ருபீஸ் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா ஷூ கிங்குக்கு டைரக்டா வாங்க. நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணீங்கன்னா வீடியோல என்னென்ன பிரைஸ் சொன்னாரோ அதோட கம்மி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணணும். அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் டெலிவரி தேவைப்பட்டதுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கு என்ன ப்ராசஸோ உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணுவாங்க. நீங்க அதுல இது பண்ணீங்கன்னா ஆன்லைன் டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. ஸோ ப்ரோ நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க ஆன்லைன் ஆர்டர் வந்து தேவைப்பட்டா. அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென்.